Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா சூப்பரான ஒரு இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து இது போல் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்க, ஒரு 7-8 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சு எடுத்து வச்சு வந்திருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியிலே கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சிருக்கேங்க. அப்படியும் செய்யலாம், இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும் போது சீக்கிரமா நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, இது நல்லா அலசிட்டு தண்ணி வடிகட்டிட்டு நம்ம இப்போ எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாமே வந்து குக்கர்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது ஈஸியான மெத்தடா கூட இருக்குங்க. என்ன குழம்பு செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்க யோசனை இருக்க டைம்ல இது போல நீங்க செய்து வச்சுட்டு கூட சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ நம்ம ஊற போட்டு எடுத்து வச்சிருக்க இந்த துவரம் பருப்பை இதோட ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க வந்து பருப்பை வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட வந்து நான் 4-5 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூட இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் பீக்கங்காய் இதை வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. மேலெல்லாம் தோல் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சம் பெரிய பீஸாக தான் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் வந்து சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம பருப்பு வந்து சேர்த்துருக்கிறதுனால பருப்பு, பச்சை மிளகாய் நார்மலாக வந்து பருப்பு சாம்பாருக்கு மாதிரி வந்து நம்ம செய்யறதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம பீக்கங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்னுமே வந்து டேஸ்டாக இருக்குங்க. நான் பாருங்க, இந்த சைஸுக்கு தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பருப்பு முங்குற அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க தண்ணி. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டாச்சு. வந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க.
பாருங்க, பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமா வந்து நம்ம புளி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி பழம் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் நம்ம புளி சேர்த்து செய்யும் போது தான் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட பார்த்தீங்களான்னா தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நம்ம மத்தால கடைஞ்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இப்போ நம்ம மத்தால இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வடிகட்டினா தண்ணியை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னுமே வந்து உங்களுக்கு தண்ணி பதத்துக்கு வேணும்னா நீங்க வந்து சுடுதண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு அப்புறமா வந்து சேர்த்துக்குங்க. எனக்கு இதுவே வந்து கரெக்டா இருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்க்கிறேன். கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்க, இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்க கருவேப்பிலை சேர்க்கும் போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா கிரீன் கலரா அப்படியே நல்லா தெரியுங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பருப்போட வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிடலாம். சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இது வந்து இட்லியோட சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, சுட சுட இட்லியோட நம்ம இந்த சாம்பார் வந்து செய்து சாப்பிடும்போது ரொம்பவே அருமையா இருக்கும்.
ரொம்பவே அருமையான இந்த பீர்க்கங்காய் பருப்பு குழம்பு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.